நினைத்ததை நடத்தும் இலை பூஜை. தெய்வ வழிபாடு முதல் அனைத்து சுபகாரியங்களிலும் பல்வேறு வகையான இலைகள் பயன்படுத்தப்படுவதற்கு அந்த இலைகளின் புனிதத்தன்மையே காரணமாக உள்ளது. மரங்கள், செடிகள் மட்டுமின்றி அவற்றின் இலைகள், தண்டுகள், பழங்கள், விதைகள், வேர்களும் கூட புனிதமானதாக கருதப்படுகிறது. அறிவியலிலும் கூட இலைகளின் முக்கியத்துவம் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட இலையை வைத்து பூஜை செய்தால் நாம் நினைத்தது நிறைவேறும் என்பதும் ஐதீகம். அனைத்து சுப காரியங்களுக்கும் வீட்டின் வாசலில் மா இலை தோரணம் கட்டுவது இந்து மத பாரம்பரியம். அதிலும் பூஜையின் போது மா இலைகளை கலசத்தின் மேல் பயன்படுத்துவது இந்து மத நம்பிக்கையின்படி எதிர்மறையை நீக்கி நேர்மறையை பரப்பும் சக்தியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மா இலையின் மங்கள சக்தி சுபகாரியங்களில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கும் என்பதும் நம்பிக்கை. துளசி இலைகளை கொண்டு விஷ்ணுவை வழிபடுவார்கள். குறிப்பாக பிரசாதமாக வழங்குவார்கள். துளசிக்கு விஷ்ணு பிரியா என்ற பெயரும் உண்டு. துளசி செடி வளர்ப்பதால் வீட்டில் துக்கமும் துன்பமும் இருக்காது என்பதும் நம்பிக்கை. வாழை இலைகள் விஷ்ணு பூஜையில் பயன்படுத்தப்படுகின்றன. தென்னிந்தியாவில் மிகவும் புனிதமாக கருதப்படும் வாழை இலையில் படையலிடப்பட்டு பின்னர் அதில் பிரசாதம் வழங்குகிறார்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பழுத்த செடியை வழிபட்டால் வியாழனின் ஆசி கிடைக்கும் என்பதும் ஐதீகம். வில்வ செடி மற்றும் அதன் இலைகள் இந்து மதத்தில் தெய்வீக தெய்வமான மகாதேவுடன் தொடர்புடைய இலையாக மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. பில்வபத்ரா, பில்வபத்ரே என்றும் அழைக்கப்படுகிறது. இது சிவபெருமானுக்கு பழம் அல்லது இலை வடிவில் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் பரமசிவனின் அருள் விரைவில் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். வில்வ இலைகளைப் போலவே ஷாமி இலைகளும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. இந்து மத நம்பிக்கையின்படி வில்வ இலைகளை சமர்ப்பிப்பதை விட சங்கருக்கு ஷமி இலைகளை சமர்ப்பிப்பது பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. சிவனை தவிர சிவனின் மகனான விநாயகருக்கும் நீதியின் கடவுளான சனிக்கும் ஷாமி இலை அர்ப்பணிக்கப்படுகிறது. வெற்றிலை புதனின் சின்னமாக உள்ளது. வெற்றிலை பூஜைக்கு மட்டுமின்றி ஜோதிட பரிகாரங்களுக்கும் பயன்படுகிறது. ஜோதிட ரீதியாக வெற்றிலை புதன் கிரகத்துடன் தொடர்புடையது. எருக்கள இலைக்கு சிவபூஜையில் சிறப்பு இடம் உண்டு. சிவபக்தர் எருக்கள இலையில் ஓம் என்று எழுதி சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்தால் சிவபெருமானின் அருள் விரைவில் உங்கள் மீது பொழியும் என்பதும் ஐதீகம்.